அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் தொட்டது அனைத்தும் பொன்னாக கூடிய ஒரு தருணமாகவும் அடுத்தடுத்து நிகழும் கிரக இணைவு என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கும் மகிழ்ச்சியின் உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்பை சிம்ம எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று பார்க்கும்போது மிக வலுவாக குரு சந்திரன் செவ்வாய் சூரியன் போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாகவும் சுக்கரன் புதன் போன்ற கிரகநிலைகளும் வலுவாக இருக்கின்றன சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது சனி ராகு கேது கிரகங்கள் மட்டும் தான் மற்ற அனைத்தும் சாதகமாக இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது அனைத்தும் பொன்னாகும் இனிமையான தருணமாக அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரத்தை மாற்றப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த வாரத்தில் பல்வேறு விதமான விசேஷ தருணமாக பார்க்கப்படுகிறது தை திருநாள் முதல் நாள் என்று பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது காட்டுப்பொங்கல் உழவர் தினம் என காணும் பொங்கல் என பல்வேறு விதமான மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் இப்படி விழா கோலம் போன்று தருணத்தில் கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது மிக முக்கியமான இந்த வாரத்தின் நாயகனாக திகழக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாரு கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் வளர்புரை சந்திரனாக சஞ்சரிக்கிறாரு அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி வரை ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் பதினெட்டில் இருந்து இருபதாம் தேதி வரை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் இருபதாம் தேதியிலிருந்து இருபது தேதி வரை உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் சந்திரனின் அமைப்பில் இப்படி அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு என்பது மாற்றத்திற்கு வித்திடுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நிலைகள் ஏனென்றால் சந்திரன் மற்றும் சனி இணைவு என்பது உணர்ப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதை கிரக அமைப்பு தெளிவாக உறுதி உறுதிகின்றன ஏனென்றால் ஆற்றல் மிக்க ஆக்கப்பூர்வமான இரண்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன் இணைவு காரணமாக புனர்ப்பு யோகமானது உருவாகிறது எனவே இந்த தருணத்தில் அரசியல் பொது வாழ்வில் ஈடுபடுபவர்களுக்கு சாதனை செய்யக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அளவில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் ஆன்மீக தொன்று ஆற்றுவதற்கான பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாக பத்தில் எட்டு நபர்களுக்கு இந்த யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக சனி மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது மட்டுமல்லாது தனியுடன் இணையக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக தலைமை பதவி தேடி வருவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறதுங்க உத்தியோக ரீதியாக கடின உழைப்பை செயல்படுத்துவதற்கும் அதற்கு ஏற்ற பலனை பெறுவதற்குமான வாய்ப்பு மிகுந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது சகிப்பு தன்மை பெருந்தன்மை விட்டு தன்மை இவை அனைத்தும் இயல்பாகவே உங்களுடன் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பத சனி மற்றும் சந்திரனின் அமைப்பு இந்த வாரத்தில் மிகவும் தெளிவு எடுத்து அது மட்டுமல்லாது ஆணவம் இல்லாமல் அமைதியாக அனைத்து விதமான காரியங்களையும் சாதித்து காட்டக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர் சனி மற்றும் சந்திரன் எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது அதற்கு பிறகு ராகுவுடன் இணைகிறாருங்க சந்திரன் சந்திரன் ராகுவுடன் இணையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஒரு நபரை சிறந்த வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக ராகு மற்றும் சந்திரனின் அமைப்பு மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட கிரக இணைவானது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது சர்வதேச அளவில் தொழில் வியாபாரம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு சந்திரன் மாதத்தில் குறிப்பாக தை மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக வலுவாக இரண்டு கிரகங்களான சனி மற்றும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்ததற்கு பிறகு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் அதிலும் குறிப்பாக வளர்பிறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாக கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சந்திரன் மற்றும் குருவின் இணைப்பு காரணமாக சுப கிரகங்களின் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது சகட யோகத்தின் மிக முக்கியமாக உள்ள இரு கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளும் வெற்றிகரமான நிகழ்வு இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் குரு மற்றும் சந்திரனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது இதை தவிர மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது குருவும் சந்திரனும் இணைந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை சென்றடைக்கின்றன பெறுகிறாருங்க சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த காரியமாக இருந்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் காரிய தடைகள் விலகும் மகிழ்ச்சியின் உச்சத்தையே இந்த வாரத்தின் இறுதியில் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது சனி தனது ஆட்சி வீடான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் இழில் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது சம கிரகமாக உள்ள குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது பல சங்கடங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கண்ணியிலும் அமர்ந்திருப்பது பல சங்கடங்களை விளக்குகிறது செவ்வாய் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசி நட்பு ராசியில் அமர்ந்திருக்கிறார் மிக விரைவில் ஊற்றம் பெற போகிறார் எனவே இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிதாக பல காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதோடு புதிய சொத்துக்கள் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு மேலும் இந்த தருணத்தில் சுக்கரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதி வரை ராசியிலும் அதற்கு பிறகு தனுசு ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரனின் அமைப்பால் நல்ல மாற்றம் நிறைந்து கிடைக்க போகிறது சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க சூரியன் மகர ராசிக்கு வருவது மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வித்தியாக்காரராக இருக்கக்கூடிய புதன் குருவின் ஆட்சி வீட்டியான ராசியில் சஞ்சரிப்பதால் பல சங்கடங்கள் நீங்கும் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக சந்திரன் மற்றும் குருவின் இணைவு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் பல்வேறு விதமான காரிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் இளம்பி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள் இது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் செவ்வாய் அவருடன் இணைந்து சுக்கிரன் புதன் போன்ற கிரகநிலைகள் இருப்பதால் குடும்ப ரீதியாக பல சிரமங்கள் விலகும் பொருளாதார ரீதியாக புதிய முன்னேற்ற வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில் புதிய சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அமோகமான வளர்ச்சியை கொடுப்பாரு அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்திற்கு வருவது நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது ஆனால் அதே சமயம் கவனமாக இருக்க வேண்டும் ஒரு தருணமாக பார்க்கப்படுவது கண்டச்சனி அஷ்டம ராகு மற்றும் குடும்ப கேதுவால் சற்று சிரமம் இருக்கலாம் விழிப்புணர்வு இறங்க சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தை திருநாளாம் முதல் நாள் அன்று இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு